கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்று. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். இந்த வசனத்துல யார் மேல கர்த்தர் பிரியமா இருக்கிறாருன்னு சொல்லி பார்க்கும்போது மேற்பகுதியில பார்க்கிறோம், தமக்கு பயந்து, கடவுளுக்கு பயந்து, தேவனுக்கு பயந்து, கர்த்தருக்கு பயந்து இருக்கிற அவருடைய பிள்ளைகள் மேல அவர் பிரியமா இருக்கிறாராம். அதுக்கு நம்ம உதாரணத்துக்கு நாம பார்க்கணும்னா தானியேல் தான் நினைவில் வராரு. தானியேல் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்றாரு, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. சொல்றாரு பாருங்க, பிரியமானவன், மிகவும் பிரியமானவன். அது மாத்திரமல்ல, மறுபடியும் பத்தாம் அதிகாரத்துல நினைவூட்டுறாரு. அதே தானியேல் பத்து பதினொன்னுல சொல்றாரு, அவன் என்னை நோக்கி பிரியமான புருஷனாகிய தானியேலே. பாருங்க, பிரியமான புருஷனாகிய தானியேலே. ஆகவே தானியேல் மேல பிரியமா இருந்ததுக்கு காரணம், அவன் ஆண்டவருக்கு பயந்து வாழ்ந்தான். அவன் உண்மை உள்ளவனாயிருந்தான். அவன் இடத்துல குற்றம் கண்டுபிடிக்கும்படி முகாந்திரம் தேடினாங்க. ஒரு முகாந்திரத்தை கூட அவங்க கண்டுபிடிக்க முடியல. காரணம், அவன் உண்மை உள்ளவனாக இருந்தான். ஆகவே ஆக இங்கே வசனம் சொல்ற பிரகாரம் பார்க்கும்போது கர்த்தர் தமக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிற மேல என்னவா இருக்கிறார், பிரியமா இருக்கிறார் சொன்னார் இல்லையா? இந்த வசனம் எவ்வளவு உண்மையா இருக்கு பாருங்க. தானியேலுக்கு மாத்திரம் இல்லை, நாமும் தானியேலை போல நம்ம கர்த்தருக்கு பயந்து உண்மையாக வாழும்போது அவர் நம்ம நம்மேலும் அவர் பிரியமாயிருக்க வல்லவராயிருக்கிறார். அவர் நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர், பட்சபாதம் இல்லாத ஆண்டவர். ஆகவே தானியேலை போல நாம் உண்மையாக இருக்க பிரியமானவன் என்று அழைக்கப்படுவதற்கு ஏதுவாக நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். ஒருவேளை இதுவரைக்கும் நம்ம கர்த்தருக்கு பிரியமா இல்லாவிட்டாலும் கூட இந்த தியானத்தை கேட்கிற இந்த நாள் முதற்கொண்டாவது நாம் கர்த்தருக்கு பிரியமா இருப்போம். கர்த்தருக்கு நாம் பிரியமா இருப்போம். அவரும் நம்ம மேல அவர் பிரியமா இருக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உமக்கு பயந்து உம்முடைய கிருபைக்கு காத்துக்கள் மேல் நீர் பிரியமா இருக்கிறீர் சொல்லி பார்த்தோம். அந்த வசனத்தின் அடிப்படையில் தானியேல் ஆண்டவரே உமக்கு பயந்து அவன் உண்மையுள்ளவனாக இருந்தபடினால பிரியமானவன் என்ற அந்த சாட்சியை பெற்றுக்கொண்டான். தானியேலை போல் நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.